நம்ம ஸ்ரீ ஹரிஸ் டெக்ஸ்டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா இளம்பிள்ளையில இந்த சாரி எல்லாம் காட்டன் சாரி கலெக்ஷனுங்க. சோ இதனுடைய டேக் நான் முதல்ல உங்களுக்கு காமிச்சிடுறேன். த்ரீ டபுள் நைன் உள்ள சாரி நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. என்ன ஆஃபரா இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா செமையான ஒரு cotton saree, daily wear saree அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா ஆபீஸ் வேருக்கு இப்படி எல்லாம் நீங்க வந்து கட்டிட்டு போற அளவுக்கு டெய்லி வேர் சாரி வித் பிளவுஸோட தான் வந்துட்டு இருக்குது. ஃபைவ் சாரி ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ப முடியுதுங்களா? நம்பிதான் ஆகணும். சோ இங்க பாருங்க, ஃபைவ் சாரி ட்ரிபிள் நைனுக்கு வித் பிளவுஸோட வர்ற கலெக்ஷன் தாங்க. வித் டேக்கோட உங்களுக்கு அப்படியே கொடுக்குறாங்க. சோ த்ரீ டபுள் நைன் உள்ள சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபைவ் சாரீஸ் ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு சூப்பரான சாரீஸ் இதெல்லாம் வந்து ஆடி ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதிர்ஷ்ட ஆஃபர்னா அதிர்ஷ்ட ஆஃபர். அது இளம்பிள்ளையில நீங்க இந்த மாதிரி ஆஃபர் வந்து Chanceless அப்படின்னு சொல்லலாங்க. யாருமே வந்து ஒரு ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. இங்கெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ற இடங்க. சோ அதனால ஆஃபர் நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஆனா நம்ம இளம்பிள்ளையில ஸ்ரீ ஹரிஸ் டெக்ஸ்டைல்ஸ்ல இந்த மாதிரி ஃபைவ் சாரீஸ் ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் அவுட் பண்ணாதீங்க. வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பேல் பேலா வந்து இறங்கி இருக்குது. சோ மிஸ் அவுட் பண்ணாம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு நீங்க பை பண்ணிக்கிங்க. செமையான சாரீஸ். ஒண்ணு மட்டும் மறுபடியும் உங்களுக்கு பிரிச்சு காட்டுறேன். இந்த மாதிரி போச்சம்பள்ளி சாரியும் கூட உங்களுக்கு வந்து கிஃப்ட் சாரியா நீங்க எடுக்கலாங்க. கிஃப்ட் சாரிக்கு உங்களுக்கு ஆப்டான சாரி. சோ பிளவுஸ் அட்டாச்சோட தான் இருக்கு. ஃபைவ் சாரீஸ் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் மட்டுமே தாங்க.